அனைவருக்கும் வணக்கம். drsj HotTVக்கு வரவேற்கின்றேன். அதாவது ஒரு நபர் சைனஸ் ரொம்ப அடைச்சிருக்கு, சைனசைட்டிஸ் ஃபார்ம் ஆகி மூக்கெல்லாம் அடைச்சி வீக்கமாக இருக்குன்னு டாக்டர்கிட்ட போகிறாங்க. நான் போய் சர்ஜரி பண்ணணும்னு சர்ஜரி சைனஸ் கிளியர் பண்ணுறதுக்காக சர்ஜரி பண்ணால் உள்ளேருந்து பஞ்சாக வருது. இவ்வளோ பெரிய காட்டன் பால், அதாவது பஞ்சு சுருட்டி வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி உள்ளேருந்து எடுத்துருக்குறாங்க. ஸோ இது நம்ம கேட்கும் பொழுதே அதிர்ச்சியாக இருக்குது. பண்ண டாக்டர் எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி சைனஸ் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உள்ள பஞ்சு எப்படி ஃபார்ம் ஆகும், அது ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எப்படி அதை தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சைனஸ் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள். ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவாக இது இருக்கும். அதுக்கு முன்னாடி drsj HotTVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அது ஏதாவது ஒரு விதத்தில் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு 50 வயது உடைய ஒரு நபர், சைனஸ் இருக்குது, ரொம்ப மூக்கு அடைச்சிட்ருக்கு, டீவியேட்டட் நேசல் செப்டம் இருக்குது, அண்டு வந்து பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கன்சல்ட் பண்ணுறாங்க. மெடிசன் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம், அவங்க எடுக்கல. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா திரும்ப கன்சல்டேஷன் வராங்க. அதாவது கன்சல்ட் பண்ணி ஒரு 1 வீக்கில் ரொம்ப பெயின் அதிகமாகிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற இஎன்டி டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணும்பொழுது உள்ளெல்லாம் நிறைய மியூக்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அடைச்சி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அதை கிளியர் பண்ணணுன்னா சர்ஜரி தான் பண்ணணும்னு ரெக்கமெண்ட் பண்ணி அட்மிட் பண்ணி சர்ஜரி பண்ணிட்டாங்க. அந்த சர்ஜரி பண்ணும் பொழுது வெறும் சைனஸ் மட்டும் கிளியர் பண்ணலான்னு பார்த்தா ஓப்பன் பண்ண டாக்டருக்கு பேர் அதிர்ச்சி. உள்ளே வந்து அதாவது காதுக்குள்ளே காது மூக்கு தொண்டை எல்லாம் ஒரு ஜங்ஷனில் தான் போய் கனெக்ட் ஆகுது. அந்த இடத்துல மியாட்டஸ் அப்படின்னு உள்ள ஒரு சின்ன ஒரு இன்னர் இயர் போன் ஒன்று இருக்குது. அந்த எலும்பை சுற்றி இவ்வளோ பெரிய காட்டன் பால் பஞ்சு இருக்குது. அந்த பஞ்செல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற அந்த சைனஸ் இன்ஃபெக்ஷன் ஆனது அண்டு வந்து டீவியேட்டட் நேசல் செப்டம், அதாவது அந்த மூக்குத்தண்டு வளைஞ்சிருந்தது, இதெல்லாம் சரி பண்ணி சர்ஜரி பண்ணி சரி பண்ணிட்டாரு. ஸோ உண்மையிலேயே அந்த டாக்டர் வந்து நம்ம பாராட்டணும். அவர் வந்துட்டு ஒரு நல்ல அருமையான ஒரு இஎன்டி சர்ஜன் அப்படிங்கிறது தெரியுது. Doctor Prince Peter Thomas, new Sugam hospital அப்படின்னு தஞ்சாவூரில் இந்த சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு ஜஸ்ட் கேஸ் ரெக்கார்ட்ஸ் மட்டும் தான் அனுப்புனாங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன். இந்த காட்டன் பால் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பார்க்கும்போது உண்மையிலே எனக்கே அதிர்ச்சி. அந்த இவ்வளோ பெரிய காட்டன் எப்படி உள்ளே வைக்க முடியும்? அந்த பர்சன்ட்டை கேட்டால் நான் மூக்கு வழியாக காட்டன் வச்சதா எனக்கு நினைவே இல்லை, ஆனால் சர்ஜரி எனக்கு மூக்கில் தான் பண்ணாங்க, மூக்கில் தான் எடுத்தாங்க அப்படின்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அவருக்கு காதில் பட்ஸ் போடுற ஹேபிட் ரொம்ப வருஷமாக இருக்குது. பட்ஸ் போடுவாங்க, ப்ளஸ் டிஷ்யூ பேப்பர் வச்சு காதை க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பண்ணும்போது அந்த பட்ஸில் இருக்கிற பஞ்சு உள்ளேயே கலண்டு விழுந்திருக்கு. பஞ்சு சின்னதாக தான் இருக்கும், ஆனால் உள்ளே போய் அந்த நம்ம பட்ஸில் வைக்கும்போது அதை ட்ரை பண்ணி ரொம்ப டைட் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணி பஞ்சு வச்சுருக்காங்க. உள்ளே போய் விழுந்ததுக்கு அப்புறமா உள்ளே இருக்கிற அந்த திரவம், சளி இதெல்லாம் கலந்து அந்த வெட்னஸில் ஈரப்பதத்தில் பஞ்சு வந்து அப்படியே உப்பி பெருசாக இருக்குது. உள்ளே போய் அடைச்சி அதுதான் அவ்வளோ இன்ஃபெக்ஷன். நார்மல் சைனஸில் அவ்வளோ வீக்கம் வராது. அந்த பஞ்சு உள்ளே மாட்டி கொஞ்ச நாள் விட்டாங்க. எப்போ அந்த பஞ்சு உள்ளே போச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ காதில் பட்ஸ் போடுற ஹேபிட் இருக்கிறவங்க, டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணுற ஹேபிட் இருக்கிறவங்க, காதில் வந்து இந்த இந்த இறகு, கோழி இறகு வச்சு குடையிறவங்க, இவங்கெல்லாம் தயவு செஞ்சு நிறுத்திடுங்க இன்னையோட. பட்ஸ் போட்டிங்கன்னா ரெண்டு காம்ப்ளிகேஷன் வரும். ஒன்று, நீங்கள் வெளியில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற அழுக்கு உள்ளே தள்ளி விட்டுறோம். அது உள்ளே போய் வேக்ஸ் இம்பேக்ஷன் அப்படிங்கிற காதில் ஒரு அடைப்பு ஏற்படுத்துது. ரெண்டாவது, காதோட இன்னர் இயர் ரொம்ப சாஃப்டான ஒரு மெம்பரேன், அது அதை டிஸ்டர்ப் பண்ணி ஓட்டை போட்டுறாங்க. இந்த கோழி இறகை போட்டு குடையிறவங்க வந்து காதுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் வர வச்சிடுறாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் உள்ளே தங்கிடுது. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். காதுக்குள்ளே எந்த ஃபாரின் பாடி உள்ளே போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. காது எப்படி முறையாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, குளிக்கும் பொழுதே கொஞ்சம் லைட்டாக தண்ணி வச்சுட்டு ஆப்போசிட் சைடில் ஜஸ்ட்டு ஷேக் பண்ணிங்களாலே உள்ளே இருக்கிறது வந்துடும். அந்த அளவுக்கு க்ளீன் ஆனாலே போதுமானது. ஈர துணி வச்சு தொடச்சிக்கலாம். மேலும் உள்ள இருக்கிற வேக்ஸு ஆப்வியஸாக அதுவே கொஞ்ச நாளில் அப்படியே வெளியே வந்து நிற்கும், நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே காதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2-3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ஏதாவது காது அடைப்பாக இருக்குன்னா ஒரு இஎன்டி டாக்டரை பார்த்து ஒரு இயர் க்ளீனிங் பண்ணலாம், தப்பு இல்லை. இதுதான் ப்ராப்பராக காதை க்ளீன் பண்ணுறதுக்கான மெத்தட்ஸ். ஸோ வெளியிலேருந்து போட்டிங்கன்னா உள்ளே போயிடுச்சுன்னா தெரியாது. அந்த நபர் தெரியாமல் அப்படியே விட்டாங்க. இன்னும் அது அவங்க அதிக நாள் விட்டுருந்தாங்கன்னா, ஏன்னா மூளை பக்கம் அங்கேருந்து வரக்கூடிய மூளை நரம்புகள்லாம் இருக்குது, ஃபேஷியல் நர்வ்ஸ்லாம் அங்கே தான் போகுது, மூளையிலேருந்து தான் வருது. அப்போ இந்த நர்வ் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தது, நர்வ் டேமேஜ் ஆயிருந்ததுன்னா அவங்களுக்கு முகவாதம் வந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஃபாரின் பாடிஸ் எதுவுமே மூக்கு வழியாவோ காது வழியாவோ போடுறத முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற விழிப்புணர்வு பதிவு தான் இது. இந்த காட்டன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இதை பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, இது எப்படி சாத்தியம், இது உள்ளே போகிறது அப்படின்னு நமக்கே தோணுது. ஸோ காதோட குடைச்சல் இருக்குது அப்படின்னா ஒருவேளை உள்ள ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். காதுக்குள்ளே எப்பயும் அரிச்சிட்டே இருங்க, உள்ளே எப்படியோ ஏதோ ஒன்று குடையுது அப்படின்னா இஎன்டி டாக்டர் போய் பாருங்கள். அவங்க உள்ளே ப்ராப்பராக எக்ஸாமின் பண்ணிவிட்டு உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை தான் நீங்கள் எடுத்துக்கணும். தேவையான ட்ராப்ஸோ இல்லை க்ளீனிங்கோ ஏதாவது ஒன்று பண்ணலாம். இன்னொன்று, சைனஸ் இருக்கிறவங்களுக்கும் சைனஸ் அலர்ஜி, டெய்லி தும்மல் பிரச்சனை இருக்கிறவங்க, மூக்கடைப்பாகவே இருக்கிறவங்களுக்கு காது குடைச்சல் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரே ஜங்ஷன் தான். காது வலி இருக்கும், சைனஸ்னால காதும் வலிக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க சைனஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கணுமே தவிர ஃபாரின் பாடிஸ் எதுவும் உள்ளே போட்டு குடையக்கூடாது. எனவே கவனமாக இருங்க, பத்திரமா இருங்க. காது மூக்கு தொண்டை அப்படின்னு தனி ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இந்த காது மூக்கு தொண்டையில் தொந்தரவு இருந்ததுன்னா அவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்குண்டான சிகிச்சைகள் எடுக்கலாம். வெறும் சைனசைட்டிஸ் தான் இருக்குது, வெறும் அலர்ஜி இருக்குது அப்படின்னா சித்த ஆயுர்வேத மருந்துகள் நிறைய சைனஸ்க்கான மருந்துகள் இருக்குது. ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சைனசைட்டிஸ் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த மருந்துகளும் உங்கள் லோக்கலில் இருக்கிற சித்த ஆயுர்வேத டாக்டர் கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுத்து சரி பண்ணிக்கலாம். ஸோ சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.